மனிதர்களுக்கும் மிருகங்களுக்கும் இடையே இருக்கக்கூடிய உறவு ரொம்ப பழமையானது. விலங்குகளை மனித தேவைக்காக பழக்கப்படுத்தும் வழக்கம் பல்லாயிரம் வருடங்களுக்கு முன்னாடியே உருவாகிடுச்சு. காட்டு விலங்குகளா இருந்த நாய்களை பழக்கப்படுத்தி மற்ற விலங்குகளை வேட்டையாட ஒரு வேட்டை துணையா பயன்படுத்தினாங்க. ஆடு, மாடு, குதிரை, ஒட்டகம் போன்ற கால்நடைகளையும் சில பறவை இனங்களையும் விவசாயம் மற்றும் மற்ற வேலைகளுக்கும் பயன்படுத்தினாங்க. பல வகையான விலங்குகளை இன்றைக்கு வரைக்கும் செல்லப்பிராணியா வளர்த்துட்டு வர்றாங்க மனிதர்கள். ஆனா ஒரு சில விலங்குகளை இது போல பழக்கப்படுத்த வேண்டிய அவசியமே இல்லை. இயற்கையாகவே இந்த விலங்குகள் மற்ற உயிரினங்களோடு ஒரு நல்ல உறவை ஏற்படுத்திக்கும். அதற்கு உதாரணமா டால்பின்களை சொல்லலாம். குறிப்பா இந்த டால்பின்கள் மனிதர்களோடு ஒரு நல்ல உறவை ஏற்படுத்திக்கும். பல சந்தர்ப்பங்கள்ல கடல்ல சிக்கி உயிருக்கு போராடின மனிதர்களை இந்த டால்பின்கள் உதவி செஞ்சு காப்பாற்றின சம்பவங்களை கூட கேள்விப்பட்டிருப்போம். அந்த வகையில பல்லாயிரம் மனிதர்களுக்கு உதவி செஞ்சு அவங்களுடைய உயிரை காப்பாற்றிய ஒரு டால்பினை பத்தி தான் இந்த வீடியோவில் நாம பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவரா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. தெற்கு பசிபிக் பெருங்கடல் பகுதியில ஆஸ்திரேலியாவுக்கு கிழக்கே 4000 கிலோமீட்டர்ல இருக்கக்கூடிய மிகப்பெரிய தீவு தேசம் தான் நியூசிலாந்து. 1907ஆம் ஆண்டுக்கு முன்னாடி வரைக்கும் ஆங்கிலேய ஆதிக்க காலனியா இருந்த இந்த நாடு 1907ஆம் ஆண்டுக்கு அப்புறம் பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தின் அங்கமா ஆனது. பின் 1947ஆம் வருஷத்துல பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்திலிருந்து பிரிஞ்சு தனிநாடு அந்தஸ்து பெற்றது. உலகின் ஏழாவது மிகப்பெரிய தீவு நாடான நியூசிலாந்து நிலவியல் அமைப்புப்படி வடக்கு தீவு மற்றும் தெற்கு தீவு என மிகப்பெரிய இரண்டு தீவுகளையும் 700 சிறிய தீவுகளையும் உள்ளடக்கியது. இந்த வடக்கு தீவு மற்றும் தெற்கு தீவை பிரிக்கக்கூடிய கடல் பகுதி குக் ஜலசந்தின்னு அழைக்கப்படுது. இந்த குக் ஜலசந்தியில பல சிறிய தீவுகள் இருக்கு. 17ஆம் நூற்றாண்டு தொடங்கி இந்த தீவுகள்ல மக்கள் குடியேற தொடங்கினாங்க. இதனால இந்த பகுதியில கப்பல் போக்குவரத்தும் தொடங்கியது. வணிக கப்பல்கள், மக்கள் பயணிக்கக்கூடிய பயணிகள் கப்பல், இராணுவ கப்பல் போன்ற பல வகையான கப்பல்கள் இந்த பகுதியில பயணிக்க தொடங்கியது. இந்த சிறிய தீவுகளுக்கு நடுவில் இருக்கக்கூடிய கடல் பகுதி பல குறுகலான கால்வாய்கள் போன்ற அமைப்புல இருக்கும். ஆனா இந்த கால்வாய்கள் கப்பல் போக்குவரத்துக்கு ஆபத்தான வழித்தடங்களா இருந்தது. நீரோட்டமும் காற்றின் வேகமும் இந்த பகுதியில அதிகமா இருந்தது. ஆனா அதே நேரத்துல இந்த பகுதி ஆழம் குறைவான கடல் பகுதியா இருந்தது. இதனால பல கப்பல்கள் கட்டுப்பாட்டை இழந்து தரை தட்டி விபத்துக்குள்ளானது. கடலுக்கு அடியில இருந்த கூர்மையான பாறைகள்லையும் மோதி பல கப்பல்கள் சேதாரமாகி விபத்துக்குள்ளானது. தொடரும் இந்த மாதிரியான விபத்துக்களால அதிகப்படியான பொருள் நஷ்டமும் உயிரிழப்புகளும் ஏற்பட்டது. இந்த காலம் போல அந்த காலத்துல நவீன கருவிகள் இல்லாத காரணத்தால இந்த மாதிரியான விபத்துக்கள் அடிக்கடி நடந்தது. இது மாலுமிகளுக்கும் கப்பல் முதலாளிகளுக்கும் மிகப்பெரிய தலைவலியா இருந்தது. இதற்கு ஒரு தீர்வு காண முடியாம திண்டாடினாங்க.
இந்த சூழ்நிலையில 1888ஆம் ஆண்டு பிரிண்டில் என்ற ஒரு கப்பல் பிரெஞ்சு பாஸ் என்ற ஒரு ஆபத்தான கால்வாயில பயணம் செஞ்சது. குறுகலான இந்த கால்வாயில கடல் மட்டமும் குறைவு, அதே நேரத்துல கடலுக்கடியில கூர்மையான பாறைகளும் அதிகம். இதனால கப்பல் செலுத்துவது மிகவும் கடினமா இருந்தது. அப்போ அந்த கடல் பகுதியில ஒரு டால்பின் தோன்றி அந்த கப்பல் கூடவே சேர்ந்து நீந்த ஆரம்பிச்சது. அதை பார்த்த சில மாலுமிகள் அந்த டால்பினை வேட்டையாடுவதற்காக தங்களுடைய துப்பாக்கிகளை எடுத்து அந்த டால்பினை குறிப்பார்த்தாங்க. ஆனா அந்த கப்பலுடைய கேப்டன் மனைவி அந்த மாலுமிகளை தடுத்தாங்க. அப்போ அந்த கப்பலுடைய கேப்டன் ஒரு விஷயத்தை கவனிச்சாரு. அந்த டால்பின் அந்த கால்வாயில கடலுக்கு அடியில இருக்கக்கூடிய பாறைகளை தவிர்த்துட்டு நீந்தி போவதை பார்த்தாரு. உடனடியா இவருக்கும் ஒரு யோசனை தோணுச்சு. அந்த டால்பினை பின்தொடர்ந்து, அதாவது அந்த டால்பின் போகும் வழியிலேயே கப்பலை செலுத்தினாரு. இதனால எந்த விதமான சேதாரமும் இல்லாம அந்த கால்வாயில் இருக்கக்கூடிய பாறைகள்ல மோதாம மிக பத்திரமா தன்னுடைய பயணத்தை முடிச்சாரு அந்த கேப்டன். அதாவது இந்த பிரிண்டில் கப்பல் அந்த கால்வாயை எந்த விதமான சேதாரமும் இல்லாம கடந்து போச்சு. ஆனா இது இதோடு நிற்கல. இந்த டால்பின் இந்த கால்வாயில அடிக்கடி தோன்றி இந்த கப்பல்கள் கூட சேர்ந்து நீந்துவதும், இந்த கப்பல்கள் அந்த டால்பினை பின்பற்றி இந்த பகுதியை எந்த விதமான ஆபத்தும் இல்லாம கடந்து போவதும் ஒரு வாடிக்கையான சம்பவமா மாறுச்சு. ஆனா பின்னாடி தான் தெரிய வந்தது, உண்மையிலேயே இந்த டால்பின் அந்த வழியா வரக்கூடிய கப்பல்கள் எல்லாத்துக்குமே வழிகாட்டுதுன்னு. அதாவது பிரெஞ்சு பாஸ் கால்வாயில பயணம் செய்யக்கூடிய அனைத்து கப்பல்களுக்கும் இந்த டால்பின் தவறாம வழிகாட்டுச்சு. எப்படின்னா, கப்பல்கள் அதிகம் பயணம் செய்யக்கூடிய பிரெஞ்சு பாஸ் கால்வாயுடைய நுழைவு பகுதியில இந்த டால்பின் காத்திருக்கும். அந்த வழியா கப்பல்கள் வரும்போது அந்த கப்பல்களுக்கு வழிகாட்டி அந்த பகுதியை கடக்க உதவும். கிட்டத்தட்ட 12 மைல் தூரம் இருக்கக்கூடிய பிரெஞ்சு பாஸ் கால்வாயை பத்திரமா கடக்க உதவி செய்யும். ஒருவேளை இந்த பகுதியில கப்பல்கள் வரும்போது அந்த டால்பின் அங்க காத்திருக்கலைன்னா இந்த கப்பல்களுடைய கேப்டன்கள் தங்களுடைய பயணத்தை தொடராம அந்த டால்பின் வர்ற வரைக்கும் காத்திருப்பாங்க. அந்த டால்பின் வந்ததுக்கு அப்புறம் தான் தங்களுடைய பயணத்தை தொடருவாங்க. ஆரம்பத்துல ஜாக்னு பெயரிட்டு அழைக்கப்பட்ட இந்த டால்பின் சில ஆண்டுகள் கழிச்சு பெலோரஸ் ஜாக்னு அழைக்கப்பட்டது. பெலோரஸ்னா கப்பல்கள்ல திசை காட்ட பயன்படுத்தும் ஒரு கருவி. இந்த கருவியை பயன்படுத்தி தான் கப்பல்களை செலுத்துவாங்க. இந்த டால்பின் வழிகாட்டியதால பெலோரஸ் ஜாக்னு இது அழைக்கப்பட்டது. இது 14 அடி நீளமுள்ள ஒரு ரிசோ டால்பின் வகையை சேர்ந்தது. ஆனா இது ஆனா பெண்ணான்னு தெரியல. ஆனா இது நியூசிலாந்துல அதிகம் காணப்படாத ஒரு வகை டால்பின். பெலோரஸ் ஜாக் வழிகாட்ட தொடங்கின பிறகு இந்த பகுதியில ஒரு கப்பல் விபத்து கூட நடக்கல. எல்லா கப்பல்களுமே ரொம்ப பாதுகாப்பா பயணம் செஞ்சது. இதனால பெலோரஸ் ஜாக்குடைய பெயர் இந்த பகுதியில பிரபலமானது. உள்ளூர் செய்தித்தாள்கள்ல கட்டுரைகள்ல வரும் அளவுக்கு இதனுடைய பெயர் பிரபலமானது. பலர் இந்த டால்பினை பார்க்கறதுக்காகவே இந்த பகுதியில பயணம் செஞ்சாங்க. அமெரிக்க எழுத்தாளரான மார்க் ட்வைன் மற்றும் பிரிட்டிஷ் எழுத்தாளரான பிராங்க் டி புல்லன் ஆகியோர் இந்த டால்பினை பார்க்கறதுக்காகவே நியூசிலாந்துக்கு பயணம் செஞ்சாங்க. 1888ஆம் ஆண்டு தொடங்கி 1912ஆம் ஆண்டு வரைக்கும் 25 ஆண்டுகள், அதாவது கால் நூற்றாண்டு காலம் குக் ஜலசந்தி பகுதியில பயணம் செஞ்ச கப்பல்கள் அனைத்துக்குமே ஜாக் வழிகாட்டியது.
பாதுகாப்பா பயணம் செய்ய உதவி செஞ்சது. ஆனா ஒரே ஒரு கப்பலுக்கு மட்டும் கடைசி வரைக்கும் உதவி செய்யவே இல்லை. அந்த கப்பலுடைய பெயர் SS penguin. 1904ஆம் ஆண்டு SS penguin என்ற கப்பல் இந்த பகுதியில பயணம் செஞ்சது. வழக்கம் போல அனைத்து கப்பல்களுக்குமே வழிகாட்டுற மாதிரி இந்த கப்பலுக்கும் ஜாக் வழிகாட்டியது. அப்போ அந்த கப்பல்ல இருந்த ஒரு நபர் யாருமே எதிர்பார்க்காத நேரத்துல துப்பாக்கியால ஜாக்கை சுட்டாரு. மத்தவங்க உடனடியா அந்த ஆளை மடக்கி பிடிச்சாங்க. கப்பலை நிறுத்த சொன்ன கேப்டன் ஜாக்குக்கு என்ன ஆனதுன்னு பார்க்கறதுக்காக தன்னுடைய ஆட்களை அனுப்புனாரு. தலையில குண்டடிப்பட்டு காயங்களோட கரை ஒதுங்குச்சு ஜாக். அதே கப்பல்ல இருந்த மருத்துவர்கள் போராடி ஜாக்குடைய உயிரை காப்பாத்தினாங்க. ஆனா இந்த சம்பவம் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்துச்சு. பல கண்டனங்கள் எழுந்துச்சு. பெலோரஸ் ஜாக்குடைய உயிரை பாதுகாக்கிறதுக்காக அரசாங்கத்துக்கிட்ட கோரிக்கை வைக்கப்பட்டது. அதற்காக பல போராட்டங்களும் நடத்தப்பட்டது. இதனால அந்த சம்பவம் நடந்த அதே 1904ஆம் ஆண்டு பெலோரஸ் ஜாக் அரசாங்கத்தால பாதுகாக்கப்பட்ட விலங்கா அறிவிக்கப்பட்டு சட்டம் இயற்றப்பட்டது. உலக வரலாற்றிலேயே சட்டம் போட்டு பாதுகாப்பு தரப்பட்ட முதல் கடல்வாழ் விலங்கு பெலோரஸ் ஜாக் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த தாக்குதல் சம்பவத்துல பாதிக்கப்பட்ட ஜாக் சில நாட்கள் தென்படவே இல்லை. ஆனா சில நாட்கள் கழிச்சு காயம் ஆறிய உடனேயே வழக்கம் போல இந்த பகுதியில தோன்றி இங்கே பயணிக்கக்கூடிய கப்பல்களுக்கு வழிகாட்ட தொடங்கியது. ஆனா இந்த தாக்குதல் சம்பவத்துக்கு காரணமா இருந்த SS penguin கப்பலுக்கு மட்டும் கடைசி வரைக்கும் பெலோரஸ் ஜாக் வழிகாட்டவே இல்லை. இதனால 1909ஆம் ஆண்டு SS penguin கப்பல் விபத்துக்குள்ளாகி மூழ்குச்சு. கிட்டத்தட்ட 75 பேர் இந்த விபத்துல மரணம் அடைஞ்சாங்க. நியூசிலாந்து வரலாற்றிலேயே மோசமான கடல் விபத்தா இது கருதப்படுது. 1888ஆம் ஆண்டு தொடங்கி இந்த பகுதியில பயணிக்கக்கூடிய கப்பல்களுக்கு வழிகாட்டின ஜாக் 1912ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் இந்த கடல் பகுதியில தென்படல. திடீர்னு காணாம போச்சு. அதுக்கு என்ன ஆனது என்பது பற்றி யாருக்கும் எந்த தகவலும் தெரியல. ஒருவேளை நார்வே நாட்டு திமிங்கல வேட்டைக்காரர்களால வேட்டையாடப்பட்டிருக்கலாம்னு ஒரு தகவல் சொல்லப்படுது. ஆனா ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, பெலோரஸ் ஜாக் வயது மூப்பு காரணமா இயற்கை மரணம் அடைஞ்சிருக்கலாம்னு சொல்றாங்க. ஏன்னா ரிசோ வகை டால்பின்கள் அதிகபட்சமா 35 ஆண்டுகள் மட்டும்தான் உயிரோட இருக்கும். ஆனா ஜாக் ஒரு நன்கு வளர்ந்த டால்பினா இருந்தது. கிட்டத்தட்ட 25 வருடங்கள் பிரெஞ்சு பாஸ் பகுதியில கப்பல்களுக்கு வழிகாட்டியது. கண்டிப்பா அதன் வயது அதிகமா தான் இருக்கணும். இதற்கு வலு சேர்க்கும் விதமா சில ஆதாரங்களும் இருக்கு. பெலோரஸ் ஜாக் காணாம போறதுக்கு ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி இந்த பகுதியில பயணம் செஞ்ச கப்பல் கேப்டன்கள் சிலர் தங்களுடைய குறிப்புகள்ல ஜாக் நீந்தும் வேகம் குறைந்தது பற்றி எழுதி வச்சிருக்காங்க. இதனால கப்பலின் வேகத்தை குறைக்க வேண்டிய காரணம் ஏற்பட்டதுன்னு குறிப்புகள் எழுதி வச்சிருக்காங்க. பெலோரஸ் ஜாக் காணாம போனதுக்கு அப்புறம் அதன் நினைவா 1913ஆம் ஆண்டுல இருந்து 1919ஆம் ஆண்டு வரைக்கும் HMS New Zealand என்ற கப்பல்ல அடுத்து அடுத்து வளர்க்கப்பட்ட 2 புல்டாக் வகை நாய்களுக்கு பெலோரஸ் ஜாக்குடைய பெயர் வைக்கப்பட்டது.
பெலோரஸ் ஜாக் பெயர்ல ஒரு அறக்கட்டளை தொடங்கப்பட்டு கடல்வாழ் உயிரினங்களுடைய நன்மைக்காக செயல்படுது. பெலோரஸ் ஜாக் முதல் முதல்ல தென்பட்ட பிரெஞ்சு பாஸ் பகுதியில இருக்கக்கூடிய ஒரு தீவுல பெலோரஸ் ஜாக்குக்கு ஒரு வெண்கல சிலை வைக்கப்பட்டிருக்கு. இவ்வளவு ஏன், ஒரு சாக்லேட் கம்பெனி பெலோரஸ் ஜாக் என்ற பெயர்ல சாக்லேட்டுகளை கூட விற்பனை செஞ்சது. பொதுவாகவே டால்பின்கள் மற்ற விலங்குகளோட நட்பா பழகக்கூடியவை, குறிப்பா மனிதர்களோட நட்பா பழகக்கூடியவை. அந்த வகையில பெலோரஸ் ஜாக் தொடர்ந்து 25 ஆண்டுகள் மனிதர்களுக்கு உதவி செஞ்சிருக்கு. நியூசிலாந்து நாட்டில் வாழக்கூடிய மவோரி பழங்குடியின மக்கள் இந்த டால்பினை கடவுளா நினைக்கிறாங்க. இந்த டால்பின் 275 ஆண்டுகள் கிட்டத்தட்ட 11 தலைமுறைகளா இந்த வழியில வரக்கூடிய கப்பல்களுக்கு வழிகாட்டுதுன்னு நம்புறாங்க. பெலோரஸ் ஜாக்குடைய கதை நமக்கு ஒரு விஷயத்தை உணர்த்துது. என்னதான் மிருகமா இருந்தாலும் தன்னுடைய உதவும் குணத்தால இன்றைக்கு அது வரலாற்றுல நிலைச்சிருக்கு. இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும் என்ற கவிஞர் வாலியின் வரிகள் நமக்கு நினைவுக்கு வருது. அதே நேரத்துல அதன் மேல துப்பாக்கியால சுட்ட மனிதனை நினைக்கும் போது மனிதனுடைய கொடூர குணம் நம்மை வெட்கி தலை குனிய வைக்குது. மனிதர்கள் தங்களுடைய நேரத்தை ஒதுக்கி இந்த பூமியில வாழக்கூடிய சக உயிரினங்களோடு பழகுனா அந்த உயிரினங்கள் கிட்ட இருந்து நம்ம பல நல்ல விஷயங்களை கத்துக்கலாம் என்பதற்கு பெலோரஸ் ஜாக்குடைய கதை ஒரு மிகச்சிறந்த உதாரணம்.
இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களை தெரிஞ்சுக்க நம்முடைய tamil சங்கம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. அப்போதான் நாங்கள் அடுத்த வீடியோ போடும்போது உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி.